திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 162. இதில் இந்த உடல், உயிரில்லாத இந்த உடலை ஒரு கலைக்கூடத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறார். அந்த கலைக்கூடத்தில் எப்பயுமே நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நிகழ்ச்சி இல்லாமல் இப்போ கிடக்கு. அதாவது இந்த நிகழ்ச்சிங்கிறது என்னென்னா, நம்ம மூச்சு காற்றும் இதய துடிப்பும் இல்லாமல் இருக்குது. அந்த அலங்காரங்கள் எதுவும் இல்லாமல் இருக்காம். கோலங்கள் இங்கே இல்லைங்கிறத அந்த உடம்பு எந்த விதமான அலங்காரமும் இல்லாமல் கிடக்கு. அப்போ அங்கே பாடுறாங்களாம். அந்த லயம் இதெல்லாம் இல்லாமல் வந்து அழுதுட்டு அப்புறம் தீயில கொண்டு போய் சுற்றுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கில்லை, ஆடும் லயமும் அற்றது அறுதலும் பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடிய தீயினில் தீய வைத்தார்களே. அந்த உடம்பு, உயிரில்லாத உடம்பு எந்த விதமான அலங்காரமும் இல்லாமல் அந்த ஆடும் லயம்ங்கிறது இந்த நம்ம மூச்சு காற்று இதய துடிப்பும் இல்லாமல் இருக்குது. இந்த உடம்பை எல்லோரும் வந்து அழுது திரும்பி கொண்டு போய் சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உயிர் இருக்கும் வரை நம்ம இந்த ஓயாத ஆசையினால் ஆடிக்கிட்டே இருக்கும் இந்த உடல். அந்த உயிர் பிரிஞ்ச உடனே மற்றவங்க எல்லாரும் தீயில வச்சு சாம்பலாக்கிடுவாங்க. இந்த அழிகின்ற உடலையே நம்பி ஆசை எனும் தீயால் ஆடாமல் இறைவனை நாடி என்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய வழியை தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டர்னு சொல்லுவார். ஆசை எனும் தீயில் அகப்பட்டு அந்தகன்பால், ஆசை எனும் தீயில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல்பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிலேயே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த ஆசை கடலில் அகப்பட்டு இந்த உலக வாழ்க்கையிலேயே வீணாக போகாமல் இறைவன் திருவடியை அடைகிறதுக்கு வழியை தேடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.